Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி புதிய உச்சத்தை வந்து எட்டி இருந்தது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி இருபது அப்படிங்கிற ஒரு பெரிய ஹையான ப்ரைஸை வந்து வச்சுருந்தது கோல்டு. ஆனால் இதெல்லாம் ஒரு சாம்பிள் தாங்க. நாளைக்கு இன்னும் சிறப்பான சம்பவம் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் இருக்குது. ஒரு கிராமுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அறுபது ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சில் இருந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எனக்கு எட்டாயிரத்தி இருபது அப்படிங்கிற நூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்துட்டு நாளைக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது கூட ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எண்பது டு எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டாலர் கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது வந்து கட் ஆகி மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. கட்டான அடுத்த செகண்டே வந்துட்டு அங்கேருந்து ஒரு இருபது டாலர் வரைக்கும் மேலே ஃபர்தராக மூவ் ஆன ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவே தொடர்ந்து வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருந்ததுன்னா நாளைக்கு காலையிலேயே வந்துட்டு கோல்டு வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தை வந்து இந்தியாவில் வச்சிரும். கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து சொன்ன மாதிரி hi hi Monish bro feel பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். இப்போ கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து யூஎஸ்ல வந்து சொன்ன மாதிரி இந்த வருஷம் இந்த மாசத்துல வந்துட்டு மூவாயிரம் டாலர் வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் போகிற போக்க பார்த்தா சொல்லுங்க ப்ரோ, என்ன ஐடியா? ஓகே இருங்க, இப்போ வந்து முடிச்சாரேன், அதுக்கப்புறம் பேசுகிறேன் விக்னேஷ் ப்ரோ. அப்போ வந்துட்டு என்ன கோல்ட்மேன் சாக்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு மூவாயிரம் டாலர் வந்து ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதத்துலேயே வந்துட்டு ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் பதினஞ்சு நாள் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதுக்குள்ளாரியே வந்துட்டு மூவாயிரம் டாலர் ரீச் ஆகிடும் போல. கிட்டத்தட்ட இன்னும் வந்துட்டு பதினெட்டு டாலர் தான் மீதி இருக்குது. நைட்டே வந்து ரீச் ஆனிச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸில் வந்து நாளைக்கு பெரிய ஹை இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க ஃபீல் பண்ணாதீங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து வர கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டில் ரிட்டர்ன்ஸ் வந்து இப்போ பண்ணாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாவது பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஒவ்வொரு கிராமாக வாங்க ஆரம்பித்தாலும் சரி, இல்லை கோல்டு பீஸாக நீங்கள் வந்து வாங்க ஆரம்பித்தாலும் சரி, வாங்கிக்கிட்டே இருங்க. இந்த இயர்க்குள்ளாரியே வந்துட்டு டென் தௌசண்ட் ரீச் ஆகும்னு நிறைய பேர் எக்ஸ்பர்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது இந்த வருஷம் நடக்குது, இல்லைன்னா அடுத்த வருஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து டென் தௌசண்ட்ங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு நீங்கள் கோல்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னு செஞ்சதுன்னா அதில் வந்துட்டு அந்த அமௌண்ட் உங்களுக்கு தேவை இல்லாத பட்சத்தில் அந்த அமௌண்ட் எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அது வந்துட்டு வேற ஒரு தேவைக்கு இருந்தது, ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளார அது தேவைப்படுதுன்னா அதை எடுத்து பொறுமையாக கொஞ்சமாக வாங்கி வைங்க. அந்த தேவையை ஃபுல்லாக வந்து பண்ண முடியும்னா இப்போ வைங்க, இல்லைன்னா அதை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த அமௌண்ட் உங்களுக்கு தேவைன்னா தேவையில்லாத அமௌண்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு காலையில் வந்துட்டு கட்டான லோவே கட் ஆகலை, அப்படியே மேலே தான் ட்ரேட் ஆகி போயிட்டு இருக்கு. ஏற்கனவே எப்படி சொல்கிறது, ஜனவரி பிப்ரவரி மா ஜனவரியில் வந்து நடந்தது பார்த்தீங்களா, அது மாதிரி இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. இது ஃபர்தராக இன்னும் மூவ் ஆன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கோல்டு வாங்கினவங்களுக்குலாம் ஹாப்பியாக இருப்பீங்க, கோல்டு வாங்காதவங்க தான் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபீல் பண்ணாதீங்க, நமக்கான சான்ஸ் வந்து கிடைக்கும் போது நம்மளும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போக்கி வந்துட்டு இந்த சான்ஸ் வந்து நமக்கு இல்லைன்னு வச்சுக்கிங்க. வாங்காதவங்க வாங்கினவங்க ஹாப்பியாக ஹோல்ட் பண்ணி வைங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ளாரியே வந்துட்டு பத்தாயிரம் ரீச் ஆச்சுன்னா டபுள் சந்தோஷமாக டமாக்காவாக என்ஜாய் பண்ணிக்கிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் வந்திருக்கும். எட்டு எட்டு பதினாறு, ஆமாம் நூற்றி இருபது இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ஹாப்பியான டைம் தான். நாளைக்கும் ஒரு புதிய உச்சத்தை நீங்கள் வந்து எட்டியிருக்கலாம். இன்றைக்கி நியூஸில் வந்து பரபரப்பாக சொல்லியிருப்பாங்க கோல்டு வந்து புதிய உச்சத்தை எட்டிச்சு அப்படின்னு, நாளைக்கே சொல்லுவாங்க. இது தொடர்ந்து நடக்குமான்னு பார்ப்போம். மூவாயிரம் டாலர் கட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக இன்னும் மூவ் ஆன வரதுக்கான சான்சஸ் இருக்குது, மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இன்வெஸ்ட் பண்ணாதவங்க டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு கோல்டு பீஸை வேணாலும் நீங்கள் வந்து வாங்கி வைங்க. ஓகேங்களா? அதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட். ஓகேவா? விக்னேஷ் ப்ரோ, என்ன ப்ரோ ஐடியா இருக்குன்னு சொன்னீங்க? I have a idea about share market, any tips bro? என்ன ஐடியா வேணும் உங்களுக்கு? பூமிநாதன் ப்ரோ, க்ரைலாம் பண்ணாதீங்க ப்ரோ. நமக்கான சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தாத்தா வந்து ஃபீல் பண்ணியிருப்பாரா, ஒரு முந்நூறுரூவாய்க்கு வந்து ஒரு கிராம் ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு அந்த ரேஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா தான் இருந்தது ஒரு கிராம். இன்றைக்கி வந்து எட்டாயிரம் ரூபா இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணாமல் இப்பயும் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கரெக்ஷனுக்கு கரெக்ஷனுக்கு பற்றி இப்போ கேட்குறீங்க, இறங்குமான்னு கேட்குறீங்க. இறங்குறதுக்கான எப்படி சொல்கிறது, கரெக்ஷனுக்கு இறங்குறதுக்கான அறிகுறியே தெரியல ப்ரோ. இறங்குறதுக்கு எப்பயுமே மார்க்கெட் இறங்குனுச்சுன்னா ஒரு நாளாவது அங்கே நின்று ட்ரேட் ஆகணும். இறங்கிட்டு அடுத்த நிமிஷமே பிக்கப் ஆகி மேலே போகுது. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ வந்து மார்க்கெட்டில் கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா கொஞ்சம் இடத்துல அந்த இடத்துல நின்று ட்ரேட் ஆகி இப்போ அடுத்த நாள் ஒரு பத்து ரூபா ஏறிட்டு திரும்பி அங்கே கீழே இருந்து இறங்குனுச்சுன்னா ஓகே இறங்குது அப்படிங்களாம். இது வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் ஏதோ கோடு போட்ட மாதிரி நேராக போயிட்டே இருக்குது. கோல்டு மூவாயிரத்துக்கு மேலேயா? மூவாயிரத்துக்கு மேலே டாலர் கட் பண்ணுச்சுன்னா அங்கேருந்து ஒரு இருபது டாலர் முப்பது டாலர் க சாலிடாக ஏறும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மூவாயிரத்தை சப்போர்ட் வச்சுட்டு மேலே ஏறதுக்கான சான்சஸ் தான் இருக்குங்க யூஎஸ் டாலர்ஸில். ஹமீத், நீங்கள் கேட்டதுக்கு யூஎஸ் டாலர்ஸில் வந்து மூவாயிரத்தை வந்து சப்போர்ட் வச்சுட்டு அந்த சப்போர்ட்லேருந்து கொஞ்சம் மேலே ஏறும். இல்லைன்னா மூவாயிரத்து மூவாயிரத்துக்கு மூவாயிரத்தி பத்து அப்படிங்கிற ரேஞ்ச் போயிட்டு கொஞ்சம் கீழே இறங்கும். அது வந்துட்டு ரொம்பலாம் இறங்கிறாதுங்கிற மாதிரி தான் இப்போக்கி இருக்க ட்ரெண்டு. ஆனால் மாறுனுச்சுன்னா மாறும். அந்த மூவாயிரத்தை வந்து சப் உடைக்காமல் சப்போர்ட்டில் வந்து இருந்ததுன்னா இப்போ வந்து இப்படி வச்சுக்கலாம், மூவாயிரத்தை கட் பண்ணி மேலே ஏறுனுச்சுன்னா மேலே ஏறும், இல்லை மூவாயிரத்து வரைக்கும் போயிட்டு திரும்பி கொஞ்சம் கீழே இறங்கும், அவ்வளோதான். அந்த இறங்குறத வந்து யூஸ் பண்ணிட்டு கரெக்டாக நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் ஒன்று இருக்குது, இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னும் இறங்குனுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணி வைங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. யூஎஸ் டாலர்ஸும் வந்துட்டு எப்படி சொல்கிறது, இந்திய ரூபாயோட மதிப்பு இந்த வருஷத்தில் வந்துட்டு ஒரு கணிப்புப்படி தொண்ணூறு டாலர் ரீச் ஆகிடும், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு டாலர் ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ எண்பத்தி ஏழு ரூபா சம்திங் இருக்குது, எண்பத்தி ஏழு ரூபா முப்பது காசு நாற்பது காசும் இருக்குது. அது வந்து தொண்ணூறு டாலர் போச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து நம்ம ஊரில் வந்து ஹைக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் பொறுமையாக பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, ஓகேங்களா? அதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் ஃபர்தராக வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வைங்க. இதை வந்துட்டு போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, எங்கே போச்சு இது ரேட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஹோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, கரன்சி எண்பத்தி ஆறு ரூபா தொண்ணூத்தாறு காசா? நைட் அடிச்சிட்டானுங்களா ப்ரோ? இறக்கி விட்டாங்களா? சரி ஓகே, இறக்குனாலும் சந்தோஷம் தான். இறக்குனா என்ன, நாளைக்கு ப்ரைஸில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஏறும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. அதனால் பொறுத்திருந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ. இப்போ கோல்டு மட்டும் இல்லைங்க, அடுத்தது ஷேர் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு. அதில் நல்ல நல்ல ஷேர்ஸாக பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது சிபி அட்வைசர் கேட்டுட்டு இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, அதுக்கப்புறம் அந்த ஷேரை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள். இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணால் லாபம் வருமா வராதா அப்படிங்கிறத நீங்கள் இன்வெ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஏன்னா வந்து அடுத்தவன் சொல்லி பண்ணும்போது நமக்கு வலி ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நானே ஒரு தப்பு பண்ணுறேன், நான் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு தப்பான ஷேரை நானே எடுக்கிறேன், நானே வந்து இது இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நானே இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த வலி வந்து கம்மியாக இருக்கும். இப்போ வந்துட்டு அடுத்தவங்க சொல்லி வாங்கும்போது அவர் சொல்லி வாங்கினதுனால தான் எனக்கு இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அந்த இதை வந்து ப்ளேம் பண்ணிடலாம், அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஷேர்ஸை வந்து வாங்கும்போது அதில் வந்துட்டு அந்த கம்பெனி வந்து எப்படி இருக்கும், ஃபர்தராக இந்த க்ரோத் இருக்குமா, இந்த கம்பெனி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்குமா, நம்ம பத்து வருஷம் ஹோல்ட் பண்ணோம்னா அந்த கம்பெனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஜென்ரலாக சொல்கிற அட்வைஸ் தான், ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு இந்த ஷேர் வாங்குங்க அந்த ஷேர் வாங்குங்கன்னு நான் எதுவுமே சொல்லலை. இது வந்துட்டு இந்த இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார போங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறேன். ஹமீத் சார் வந்துட்டு ஓகே சார், சூப்பரான ரேஞ்சில் தான் வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஹோல்ட் பண்ணுங்கள், இன்னும் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ரேஞ்செல்லாம் திரும்பிலாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை ப்ரோ. ஹமீம் சார், ஹமீத் சார், ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாலாம் திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு, ஓகேங்களா? இப்போக்கி இருக்க இது சுச்சுவேஷனில் எங்கள் ட்ரம்ப் வந்து ஏதாவது பேசிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி பேசி ட்ரம்ப் ஏதாவது பேசிடுவாரா, அடுத்து உலக நாடுகளுக்கு நமக்கு சாங்ஷன் போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. மூவாயிரம் வந்தால் கோல்டு ரேட் என்னவா இருக்கும்? மூவாயிரம் வந்தால் கோல்டு ரேட் வந்துட்டு கேட்குறீங்களா? எட்டாயிரத்தி முந்நூறு, எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது, இல்லைன்னா முந்நூற்றி நாற்பது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு மாறும்போது அது மாறும். எட்டாயிரத்தி முந்நூறு கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகேங்களா? அதை தாண்டி போச்சுன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி நு சாரி எட்டா மூவாயிரத்தி முந்நூறு வரைக்கும் இந்த வருஷத்துக்குள்ளார டார்கெட் கொடுத்துருக்காங்க கோல்டோட ப்ரைஸில், யூஎஸ் டாலர்ஸில் சொல்கிறேன். ஓகேங்களா? அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் வந்து கோல்ட்மன் சாக்ஸ் வந்து சொன்னது மாதிரி இந்த மாதமே வந்துட்டு மூவாயிரம் டாலர் வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட இன்னும் பதினெட்டு டாலர் மட்டும்தான் மீதி இருக்குது. அது பதினெட்டு டாலரையும் டார்கெட் முடிச்சிச்சுன்னா அது டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிடும். அதுக்கப்புறம் போ மேலே ஏறுறதெல்லாம் போனஸ் மாதிரி தான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வந்துட்டு யாருமே வந்துட்டு இங்கே பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. அந்த கம்பெனி சொன்னது வந்து அப்படியே நடந்துடணும் அவசியம் கிடையாது. நைன்ட்டி பர்சன்டேஜ் நடக்கலாம், பத்து பர்சன்டேஜில் மாற்றி கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் வந்துட்டு அதுவாக ரியாக்ட் பண்ணும். நம்ம வந்து மார்க்கெட்டை வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் புதிய உச்சம் தான். நீங்களும் வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வந்துட்டு என்ன பண்ணா, சின்ன சின்னதாக அமௌண்ட் வந்து சேர்த்துட்டு இருந்தான். அவனை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் முதல் எது சொன்னதுன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதில் போட்டு வைங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராக இருந்தாங்களோ ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கோ இதுக்கோ. ஏன்னா அவன் வந்துட்டு இப்போ வந்து டென்த்து படிச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட வந்து மார்க்கெட்டை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவனுக்கு வந்து மார்க்கெட்டை புரிய வைக்க முடியாது. அதனால தான் வந்துட்டு அவன் போய் உண்டியலில் சேர்த்து வச்சானா அந்த பணவீக்கத்தில் வந்து அந்த ரூபாயோட மதிப்பு இறங்கிரும். அதனால தான் அவன்கிட்ட வந்துட்டு நான் போஸ்ட் ஆஃபீஸில் போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவ அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாட்டியும் சொன்னேன், உங்களால் முடிஞ்சால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி விடுங்க. அவங்கள வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண வச்சா அவங்க சின்ன சின்னதாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்புறமா வந்து பெரிய கொஞ்சம் நம்மள மாதிரி வயசுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நல்லா தெரியும். அதனால தான். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.